அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு போர் போடும்போது வீட்லேயோ அல்லது தோட்டத்துலேயோ இல்லை வேறு நிலங்கள்லையோ போர் போடும்போது அந்த ராடு உடஞ்சிடுறது, குழாய் எங்கேயாவது மாட்டிக்கிறது, இல்லைன்னா அந்த ட்ரிக்கிங் ராடு இருக்குல்ல அது போயிட்டு வேறு ஏதாவது பிரச்சனையில் சிக்கிறது, இல்லைன்னா அந்த தேவையான பைப்புகள் பத்தாமல் போகிறது, இல்லை அந்த ராடை பயன்படுத்தும் போது ஏதாவது தவறாக மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணுறது, இப்படி போர் போடும்போது ஏற்படுற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத முன்கூட்டியே பிரசன்னத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது இப்படியெல்லாம் நடக்க போகுது, இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முன்கூட்டியே அதுக்கு தயாராக இருக்கலாம். ஏதாவது தேவையான பொருட்கள் அதுக்கு வேணும்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். இல்லை ஏதாவது அது மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்ச உடனே அதை உடனே ஸ்டாப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம போரை கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம பிரசன்னத்தில் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். உதயத்தில் ராகு கேது கூட செவ்வாயோ சனியோ சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ராடு உடையும். இல்லைன்னா அந்த ட்ரிக்கிங் ராடு உள்ளே ஏதோ சிக்க போகுது, மாட்ட போகுது, இல்லைன்னா குழாய் போய் எதுலையாவது மாட்டிக்க போகுது, குழாய் பத்தாமல் போகுது, இப்படியான பிரச்சனைகள் வர்றதுக்கு ரெடியாக இருக்குதுன்னு அர்த்தம். போர் போட்டால் தண்ணி வருமா அப்படிங்கிற பிரச்சனத்தை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் போர் போடும்போது என்ன பிரச்சனைகள் வருங்கிறத இந்த வீடியோவில் தான் இதை நம்ம பார்ப்போம். முக்கியமாக ராகு கேதுக்கள் செவ்வாய் சனியோட தொடர்பாகி கேள்வி லக்னத்தோடு இருந்தது அப்படின்னா போர் போடுறப்போ பிரச்சனைகள் வரும். சூரியன் உதயத்திலே வந்து நிற்கிது, சூரியன் ராகு, இல்லைன்னா ஒரு சூரியன் கேது, சூரியன் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பாறை அமைப்புகள் அதிகமாக இருக்கும், சுக்காங்கல் அதிகமாக இருக்கும், சரளை அமைப்பு அதிகமாக இருக்கும், செம்மண் அமைப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இப்படியான அமைப்புகள் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது வரும். சனி சூரியன் இருக்குன்னா பாறைக்குள்ள சகதி மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்துல சரியாக ட்ரில் பண்ண முடியாமல் பாறைகளில் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி சூரியன் சம்மந்தப்படுதுனாலே அங்கே பாறை வரப்போகுது, அதே மாதிரி செவ்வாய் சம்மந்தப்படும் போது சுண்ணாம்பு அமைப்பும் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். செவ்வாய் சம்மந்தப்படும் போது செம்மண் நிலமாகவும் இருக்கும் அடியில். இந்த சனி சம்மந்தப்படும் போது கொஞ்சம் சாக்கடை மாதிரி, கழிவு தண்ணி மாதிரி, உப்பு தண்ணி மாதிரி, இல்லை சப்பு தண்ணி மாதிரி ரொம்ப பயன்படுத்துறதுக்கு சரியில்லாத தண்ணியாகவும் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராக இருந்துக்கலாம். ஸோ போர் போடும்போது பிரச்சனை வருது அப்படின்னா ராகு கேதுக்களோட செவ்வாய் சனி சூரியன் தொடர்பு உதயத்தோட கேள்வி லக்னத்தோடு இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுது, நம்ம தயாராக இருந்துக்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த பிரச்சனை பார்க்கப்படுது. ஸோ போர் போடுறவங்க உங்களுக்கு தேவை இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.